ஏ அம்மா, இந்த இடத்தெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது? கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம்லாம் நம்ம ஹோட்டலை மூடி போட்டுட்டோம். ஏக்கா அங்கனையே நின்றுட்டு இருக்கலையா? உள்ள வாங்க.
ஏட்டி மல்லிகுட்டி, இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு மாதம் லீவ் விட்டுட்டு பிறகு ஜூன் மாதம் போவோம்லாட்டி, அந்த மாதிரி ஃபீல் வருதுட்டி எனக்கு.
ஏங்க உங்களுக்கு வர்றதுக்கு பிடிக்கலையோ?
ஏட்டி நான் அப்படி சொல்லலட்டி, நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக போவோம் பத்தியா, அந்த மாதிரி.
ஓ அப்படி சொன்னீங்களா? நம்ம எப்படியும் ஒரு 3 மாசம்ட்ட ஹோட்டலை திறக்காம போட்டிருக்க மாட்டோம்.
ஆமாட்டி இருக்கும்.
3 மாசத்துல எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாமே.
ஏட்டி ப்ளீச்சிங் பவுட்ரு, என்ன டீ ட்ரெஸ் இது?
கவுனுக்க.
ஏட்டி ஜீன்ஸ் பேண்ட் மட்டும்தான் எடுத்தேன்னு சொன்னா இப்போ கவுனுலாம் போட்டு வரா?
அது எடுக்கச்சுல இதுவும் ஒன்று எடுத்தேங்க, நல்லா இருக்கா? என்னமே இப்படி தான் பத்துடுங்க. அந்த சேலையை போட்டு சுற்றிக்கிட்டு அது நல்லாவே இருக்கு. இனிமே இந்த கவுனு, பாவாடை சட்டை, ஜீன்ஸு பேண்ட்டு, டீ ஷர்ட்டு அப்படி தான் நான் மாற போகிறேன்.
என்னமோ டீ உன் காட்டில் மழை தான். அதான்னு பார்த்தேன். ஏட்டி மல்லிக்குட்டி, நீ என்னைக்கு புது சேலைலாம் கட்டியிருக்கா? இவ்வளவு நேரம் நான் அதை கவனிக்கலையே.
நானும் கவனிச்சேன். இல்லைன்னா நீங்கள் வந்தோன்னே சொல்லியிருப்பீங்களே, என்ன ஆள் கவனிக்கலையே, சரி அவியலே பார்க்கட்டு அப்படின்ட்டு நான் மனசுலேயே நினச்சிட்டு இருந்தேன். வந்துடுங்க. நல்லா இருக்காக்கா? நல்லா கிளி பச்சை கலரில் ஜாக்கெட்டு, சிவப்பு கலரில் சேலை.
ஏட்டி அந்த புழு கலர் சேலையை விட உனக்கு இது நல்லா இருக்குட்டி. என்னமோ டெய்லி இதே கட்டு.
இது எங்கள் மொதல் வருஷம் கல்யாண நாளைக்கு அவர் எடுத்து வந்தது விட்டுடுங்க. ஆமாம், சும்மா ஏ பீரோக்குள்ள இருக்கா, என் மொழில நான் எடுத்து பாவாடை சட்டை தச்சுக்கிறேன் அப்படிங்களுவோ. கல்யாண சேலை என்னன்னு கொடுக்க முடியும், அந்த பாங்கட்டி அப்படின்ட்டு நான் கட்டிக்கிட்டேன்.
நல்லா இருக்குட்டி, உன் கலருக்கு இந்த கிளிப்பச்சை கலர் ரொம்ப எடுப்பா இருக்கு.
பாங்கக்கா, ஒரே வெக்கமெல்லாம் இருக்கு. எல்லாரும் இப்படிதான் பண்றீங்க.
ஏட்டி ஏன் உனக்கு ஏன் வைத்த கிடப்பு?
வாங்கக்கா, இன்னைக்கு துணி மாத்தி போட்டு வந்திருக்கிய. மல்லியக்காவும் சேலை மாத்தி கட்டியிருக்காவோ. இந்த டூன் கிராஃப்ட்காரன் எனக்கு மட்டும் எடிட் பண்றது கொடுக்கல. நான் மட்டும் கடைசி வரைக்கும் ஒரே துணியோட சுத்தணுமா?
ஏட்டி அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும். இப்போ பார்த்தியா எனக்கு நல்ல கவுனு, அப்புறம் டிஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு அப்படிலாம் கொடுத்துருக்கான்.
எனக்கும் ஒரு காலம் வரும்.
ஏட்டி இழுவ, வருத்தப்படாத டி, நமக்கு வியாபாரம் நல்லா போகட்டு. அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிடலாம்.
ஆமாக்கா, எனக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. இந்த பிறவி பலனை நான் அடைஞ்சிருவேன்.
அடைஞ்சிருவேன் சொரிஞ்சிருவேன்ட்டு. ஏட்டி மொதல் ஆச்சி வர்றதுக்குள்ள இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆமாம், அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லா வேலையும்.
அப்புறம் ஸ்மெயிலியக்கா, நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒன்று சொல்லலான்ட்டு நினைச்சேன் பார்த்துடுங்க.
என்ன மல்லிகுட்டி?
இக்கா, நம்ம இந்த இடத்துல சமையல் பண்ணி எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம்ட்டு ஆயிட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹோட்டலை திறக்கவும் இல்லை, யாரும் உள்ளேயும் வரல.
ஆமாம், அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆனால் நான் என்ன நினச்சோம்னா, இன்னைக்கு நல்லா அவ்வளவு பொருளையும் நல்லா கழுவி வாங்கி எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல நல்லா பெருக்கி கூட்டி அப்புறம் புல்லெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு பாயை போட்டு படுத்துருவோம்னாக்கா நாளையிலேருந்து வேலையை பார்ப்போம்.
ஏட்டி அது இல்லை, நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையா, அதனால மொத சமையல் நமக்காக இருக்கட்டும். நல்லா சிக்கனு மட்டனு பிறகு இறாலு மீன் நண்டு அது இதுன்னு வாங்கி கொண்டு வந்து நம்மளுக்கு சமைச்சு சாப்பிடுவோம்க்க. எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே ஹோட்டலு, மொத சமையல் நமக்காக இருக்கக்கூடாதா?
ஏட்டி பரவாயில்லையே, இந்த ஐடியா எனக்கு கூட தோணலையே டி.
நான் நினச்சிட்டே தான் இருந்தேன் பார்த்துடுங்க. சரி சொல்லலாமா வேண்டாமான்னு தான் ஒரே யோசனை. அதை போட்டு எதுக்கு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டு அதான் சொல்லிட்டேன் பார்த்துடுங்க.
ஏட்டி இதில் என்ன இருக்கு? நாளைக்கு நமக்கே செஞ்சுருவோம் டி.
ஆ சரிக்கா. ஆனால் ஆச்சி மனசுல தான் என்ன இருக்குன்னு தெரியல. அவைய வரட்டும் மொத, அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கிடுவோம் என்னென்னலாம் வாங்கணுன்ட்டு.
ஆ சரி டி.
எக்க எனக்கு வஞ்சர மீனுக்க. ஆ ஆ எல்லாம் வாங்குவோம் டி. இறாலு மீன் நண்டு தொக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் வாங்குவோம்.
ஏட்டி இந்த காடை கௌதாரி.
ஆ வாங்குவோம் வாங்குவோம்.
இக்கா நடக்கிறது ஊறுறது பறக்கிறது எல்லாத்தையும் வாங்கிடுவோம்க்கா நாளைக்கு.
ஆ சரி டி, யார் யாருக்கு என்னென்ன வேணும்ட்டு லிஸ்ட் போட்டுடுங்க. ஆமாம், நாளைக்கு காலையிலேயே கறி கடைக்கு போனால் தான் வாங்க முடியும். சரி சரி, மச மசான்னு பேசாம ஆச்சி வரதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு வைப்போம். அப்பதான் அவிய நம்ம இந்த ஐடியாவுக்கு ஓகே சொல்லுவாவோ.
அதுவும் சரிதான்.
ஏட்டி நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பெருக்கிறோம், நீங்கள் உள்ள இருக்க சாமானெல்லாம் கழுவுறீங்களா?
இல்லாட்டி நீங்கள் பெருக்குங்க, நாங்கள் உள்ள இருக்க சாமான கழுவுறோம்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு டஸ்ட்னா அலர்ஜி, தும்மல் வந்துடும். நான் உள்ள போற பாத்திரத்தையே கழுவுறேன்.
சரி ரைட்டு. ஏட்டி நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க, நாங்கள் இந்த இடத்த பெருக்கி சுத்தம் பண்ணிடுறோம்.
ஆ சரிக்க. ஏக்கா இருங்க, நான் போய் தொடப்பம் எடுத்துட்டு வரேன். எனக்க.
ஆ சரி டி.
பாத்தியலக்கா எம்பிட்டு தூசி அடைஞ்சிருக்குனே.
ஆமாட்டி, நம்ம வீட்டை ஒரு நாள் பெருக்காமல் போட்டாலே அது எவ்வளவு தூசியாக வந்து நிற்கு. ஆ அப்புறம் இது 3 மாதம்னா சும்மாயா?
மூஞ்சில துணி எதுவும் கட்டிக்கிட்டீங்களக்கா? தெருவு எதுவும் உடம்பு சரியில்லாம வந்துட போகுது.
இல்லட்டி இல்லட்டி, எனக்கு ஒன்றும் செய்யாது.
ஆ அப்பனா சரிக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்படியே ஒரு பாட்டு பாடிட்டே வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும்.
பாடுங்கக்கா.
ஏட்டி நான் ஒன்னே பாட சொன்னேன்.
நானா பாட்டெல்லாம் இப்போ ஒரு பாட்டும் பாடுறதும் இல்லை, அவ்வளவும் மறந்தும் போச்சு.
சும்மா ஏதாவது அடிச்சு விடுட்டி.
ஏ கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா தான் வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாக்க தூள் பறக்கும். ஹே நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டில் தாளிக்க வேணும். ஹே கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாதானே வாய் செவக்கும்.
தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒன்று பார்க்கட்டுமா?
பரவாயில்லையக்கா, என் கூட சேர்ந்து நீங்களும் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டீங்களே.
ஏட்டி நான் பாடலட்டி, என் குரலன்னு இப்படியா கரகரன்னு இருக்கு. இது யாரு காலு? இந்த நாற்றை பிடிச்ச சூவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நிமிர்ந்து பாருங்க.
எங்கேயோ பழக்கப்பட்ட குரல் மாதிரியே இருக்க.
அடடே, நம்ம நெட்டூஸ்.
ஏட்டி, அப்ப நீ தான் பாடுனியோ?
ஆமா.
ஏட்டி, காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சோ?
எல்லாம் வாங்கியாச்சுக்கா. எவ்வளோ? 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஏ அம்மா, அவ்வளோ வந்துட்டாக்கோ?
ஆமா, எந்த கூறு எடுத்தாலும் 20 ரூபா. முந்தைய மாதிரி 10 ரூபாலாம் கிடையாது, இப்போ 20 ரூபா ஆயிட்டு.
ஏட்டி, சந்தையெல்லாம் முடிஞ்சு காய்கறியெல்லாம் உள்ள எடுத்து வைப்பாவோ பத்தியா? அந்த நேரம் போனா நல்லா மூணு கூறு 50 ரூபா, நாலு கூறு 50 ரூபான்னு பறக்கிட்டு வரலாம்.
எது, அந்த அழுகுன காய்கறியேயா?
ஏட்டி, நல்லதா பார்த்து எடுக்கணும்.
வாங்கக்கா, இதுக்கே என்ன பாடுபட்டிருக்கு. பொசுக்கு பொசுக்குன்னு எந்த காய்கறியை பார்த்தாலும் ஆச்சி குனிஞ்சிடுறாவோ. அவிய கூட சேர்ந்து நானும் குனிஞ்சி முதுகெலும்பு வளைஞ்சது மட்டும்தான் மிச்சம். அப்புறம் இன்னொன்று, அவிய காய்கறியை மட்டும்தான் பார்த்து வாங்குவாவ. மற்றபடி அந்த கட்டப்பையை சுமக்கிறது எல்லாம் நான். கட்டப்பையை தூக்கி தூக்கி ரெண்டு ஆம்சம் தவளை குஞ்சு மாதிரி வீங்கி போச்சு.
சரிட்டி, வந்து உட்காரு, ரெஸ்ட் எடுவா. ஆச்சி எங்க?
வரவோ வரவோ.
வந்தேன் வந்தேன், மீண்டும் நானே வந்தேன். ஏ ஆட்டி, என்ன வேலையெல்லாம் நடக்குதா? எங்களுக்கு தந்த வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம்ப்பா. என்ன கூட்டங்க! ஏ அப்பா, ஏழுபட்டி ஜனமும் இங்கே தான் வரும் போல. அவ்வளோ தூரம் கட்டை வைத்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அலையதான் செய்றாவோ, ஒரு காய்கறியும் வாங்கின மாதிரி இல்லை. இந்த கூட்டத்துக்குள்ள பூந்து அவ்வளவு காய்கறியும் பார்த்து பறக்கி அள்ளிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகி போச்சு. ஆச்சி, சொத்தத்தில் உட்காருங்க, குடிக்க தான் எடுத்துட்டு வரட்டா? வேண்டாம் வேண்டாம். ஏட்டி, தலைக்கு மேலே முடி இல்லாட்டினாலும் மண்டைக்கு மேலே நிறைய வேலை இருக்குட்டி. ஆமாம், அந்த டைலாக் எனக்கு அடிக்கடி சொல்ல வச்சிடாதியோ. நிறைய வேலை இருக்கு, உட்கார்றதுக்கு நேரம் இல்லை. ஆமாம். ஏட்டி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அவிய ரெண்டு பேரும் அங்கே பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருக்காவோ. சரி சரி, நடக்கட்டு நடக்கட்டு. ஏட்டி, அன்னைக்கே சமையல ஆரம்பிச்சிடலாமா?
ஏட்டி மல்லிக்குட்டி, சொல்லு.
ஏட்டி இளிச்சவள, அங்க என்னத்த சைக்கிளுக்கு காத்தடிச்ச மாதிரி உன் வாயாலேயே பம்படிக்க? ஆச்சி, அது வேற ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அது அவ காத்தடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சுட்டு என்ன ஏதுன்னு சொல்லு. ஆச்சி, நம்ம இன்னைக்கு சமைக்காண்டாம். ஏட்டியா, நாளைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமைல, ஹோட்டல் லீவ் உள்ள. அதான் ஆச்சி, அதை பற்றி உங்ககிட்ட ஒன்று பேசணும். முதல் சமையல் நமக்காக இருக்கட்டுமேன்ட்டு நாங்களாம் யோசித்தோம். நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. அதான் நாளைக்கு நல்லா கறி மீனுன்னு எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமேன்ட்டு யோசித்தோம். அவ எல்லாரும் வேற மீன் சாப்பிடறதுக்கு ஆசைப்படுதாவோ.
ஏக்கா ஏக்கா, எனக்கு இறாலு.
அப்படியா? ஆச்சி, உங்களுக்கு சம்மதம்னா ஓகே, உங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம். ஏ ஆட்டி, இதுல என்ன இருக்கு? இந்த யோசனை எனக்கு கூட தோணலையே. 3 மாசத்துக்கு அப்புறம் சமைக்க போறோம், அந்த சமையல் நமக்கானதா இருக்கட்டும். நாளைக்கு அவரவருக்கு என்னென்ன வேணுமோ சொல்லுங்கட்டி, லிஸ்ட் போட்டு வாங்கிட்டு வந்து சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திங்கக்கிழமையில இருந்து ஹோட்டலை திறப்போம். நம்ம ஹோட்டல் டி, நம்ம என்னைக்கு வேணாலும் திறக்கலாம். யாரு என்ன கேட்க போறா? Be happy, don't worry.